அன்பான வணக்கங்கள். எந்த ஒரு சம்பவத்துக்குமே ரெண்டு பக்கம் இருக்கும். ராவணன் Sita யை கடத்தினதுனால அவன் நல்லவனா தெரியறதில்ல. ராமாயணத்தை படிச்சு பார்த்தோ தொலைக்காட்சிகள்ல பார்த்தோ ramar கடவுள், ரொம்பவும் நல்லவர், எந்த தவறும் செய்திருக்க மாட்டாரு, ஒழுக்கமானவர், தேவர்கள் என்றாலே நல்லவர்கள் தான், அசுரர்கள் மோசமானவர்கள் அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள வந்திருக்கு. இதற்கு நம்மளுடைய எண்ணங்களும் பழக்கப்பட்டு இருக்கு. உண்மையாவே இந்த ராவணன் யாரு, எப்படிப்பட்டவர்? இந்த ராவணன் தொடர்பா உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இதனுடைய தேடல் பல வினாக்களுக்கு விடை தரும் அப்படின்ற எண்ணத்தோட இந்த வீடியோவை பதிவிடுறேன். அதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழர்களோட வரலாற்றை சிதைப்பதற்கு வட இந்தியர்கள் தலைமையில பல வகைப்பட்ட வரலாற்று அழிப்பு ஆரம்ப காலத்திலிருந்தே வந்திருக்கு. எல்லா வழிகளிலும் உலகை ஆண்ட மிகப்பெரிய சக்தியா தமிழினம் இருந்திருக்கு. ராவணன் இலங்கையை ஆட்சி செய்த அரசனாகவும் பக்தனாகவும் ராமனுக்கு நேர் எதிரா ராமாயணத்துல சித்தரிக்கப்பட்ட தீய கதாபாத்திரமா இருந்தவர் தான் இந்த ராவணன். பல ஓவியங்கள்ல ராவணன் 10 தலைகளை உடையவனா சித்தரிக்கப்படுகின்றார். ராவணனுடைய ஆட்சியின் போது இலங்கை வளமா காணப்பட்டதாகவும் ராவணன் விமானம் ஒன்றை வைத்திருந்ததாகவும் ராமாயணம் கூறுகிறது. ராவணன் பிராமணனாகவும் சிவபக்தி மிகுந்தவராகவும் சித்தரிக்கப்படுகிறார். அதே வேளையில அவன் ஒரு அசுரனாகவும் அசுரர்களோட அரசனாகவும் சித்தரிக்கப்பட்டிருக்காரு. ராவணன் பற்றிய நோக்குகள் இலங்கையிலும் தமிழ்நாட்டிலும் இந்தியாவின் பிற பகுதியிலும் வேறுபட்டே காணப்படுது. ராமாயணத்துல ராவணன் ராமரின் மனைவியான Sita யை கடத்தி சென்றதாகவும் இலங்கையில் சிறை வைத்து திருமணம் செய்ய எத்தனித்ததாகவும் பல பெண்களை பலாத்காரமாக தன் மனைவிகளாக அடைந்ததாகவும் சித்தரிச்சிருக்காங்க. ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன, நாட்டு நிலைமை பற்றி எவ்வித அக்கறையும் இல்லாமல் இருப்பவர்களை பார்த்து இப்படி சொல்றது வழக்கம். அதாவது ராமன் ஆண்டால் நாடு நன்றாக இருக்கும் என்றும் ராவணன் ஆண்டால் நாடு மோசமாயிருக்கும் அப்படின்னும் பரம்பரையாக சொல்லிக் கொண்டிருக்கும். உண்மையில ராமன் ஆட்சி என்று சொல்லப்படுவது சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருந்து செருப்பின் ஆட்சிதான். அந்த ஆட்சியின் போது ராமனும் Sita யும் காட்டில் திரிய வேண்டியிருந்தது என்றால் அந்த நாட்டு மக்கள் எங்கெங்கே திரிந்திருப்பார்கள்?
முடிந்து நாடு திரும்பி பட்டாபிஷேகம் செய்து கொண்ட பிறகாவது ராமனால் சிறப்பா ஆட்சி செய்ய முடிந்ததா? இல்லை. யாரோ எதையோ சொன்னார்கள் அப்படின்னு மனைவி sita ய தீக்குளிச்ச செய்த அடிமைத்தனம் தான் அந்த ஆட்சியில நிலவி இருக்கு. பிறகும் அவளை காட்டுக்கு அனுப்பிவிட்டான் ராமன். இப்படியெல்லாம் sita என்ற பெண்ணை தன்னந்தனியாக வேண்டி இருந்ததை மனதில் வைத்துதான் நமது தேச தந்தை மகாத்மா காந்தியும் நடு இரவில் ஒரு பெண் உடல் நிறைய நகைகளை அணிந்து கொண்டு தன்னந்தனியாக நடக்கும் சூழ்நிலை இந்த நாட்டில் ஏற்பட்டால் அதுவே ராமராஜ்யம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராவணனுடைய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சியா இருந்திருக்கும்? அவன் ஆண்ட இலங்கையின் அழகையும் அங்கிருந்த மக்களின் செழிப்பான நிலையையும் கலைகள் ஓங்கி இருந்த சூழலையும் kambar வர்ணிச்சிருக்காரு. நடப்பதை பொறுத்து கொள்ள முடியாத வயிற்றெரிச்சல்காரர்கள் தான் அதை கெடுக்க நினைக்கிறது மாதிரி ஓங்கி உயர்ந்த மாளிகைகளை கொண்ட இலங்கையை ராமபக்தனான அனுமன் தன் வாளில் பற்றி தீயை கொண்டு அழித்ததையும் ramayanam வர்ணிக்கிறது. எப்படி பார்த்தாலும் ராமனின் அயோத்தியை விட 1000 மடங்கு உயர்வானதாகவே இருக்கிறது ஆண்ட இலங்கை. ஏன் நல்ல ஆட்சியை ராமன் ஆட்சி என்றும் மோசமான ஆட்சியை ராவணன் ஆட்சி என்றும் சொல்றோம்? இந்த கேள்விக்கான விடையதான் 60 ஆண்டுகளுக்கு முன்பே உரக்க சொல்லியிருக்காங்க திராவிட இயக்கங்கள்ல. ஆரிய ஆதிக்கத்தின் விளைவால மகா கவியான kambar ஆரியத்தின் தாசனாகி valmeegi யையும் மிஞ்சிடும் வகையில கற்பனை பாத்திரங்களான ராமனை தெய்வம் என்றும் தமிழ் மன்னனான ராவணனை அரக்கன் என்றும் சித்தரித்து ராமாயணத்தை படைச்சிருக்காங்க. கவிச்சுவையிலும் பக்தி சொட்டும் தமிழிலும் kambar பின்னி எடுத்திருந்த காரணத்தால் ராமனே நமக்கு தெய்வமானான். தமிழ் மன்னனான ராவணன் அரக்கனானான். இந்த ஆரிய பண்பாட்டு படையெடுப்பை விரட்ட வேண்டும். காப்பியங்கள் வழியாக தமிழ் மனங்களில் வரையப்பட்டுள்ள இழிவான சித்திரம் அழிக்கப்பட வேண்டும். சாம வேதத்தில் நிபுணத்துவம் பெற்றவன். இதனை ராமாயணமே எடுத்தியம்புகிறது. இவன் தனது கை நரம்புகளால் சாமகானம் பாடி சிவனை மகிழ்வித்ததாகவும் ramayanam கூறுகிறது. கைலாயத்தை தன் நாட்டில் வைக்க விரும்பிய ராவணன் வடக்கே சென்று எந்தவித கடினமும் இல்லாமல் இமயத்தை தூக்கி தன் நாடு நோக்கி நடந்தான். மலையில் திடீரென ஏற்பட்ட ஆட்டத்தை உணர்ந்த பார்வதி தேவி பாதுகாப்பு வேண்டி சிவனிடம் ஓட, வந்ததை அறிந்த சிவன் ராவணனுக்கு ஒரு பாடம் புகட்ட விரும்பி தன் இடது கட்ட விரலால மலையை கொஞ்சம் அழுத்தி தப்பிக்க வழியே இன்றி கீழே மாட்டிக்கொண்டான் ராவணன். ஆனா சிவபக்தர்களுக்கு தெரியும் சிவனை எப்படி வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு. தன் தொடை நரம்புனால வீணை போன்ற ஏற்பாடு செய்து சாமவேத பாடலை பாட மனம் இறங்கினாரு சிவபெருமான். ராவணனை செல்ல அனுமதித்தாரு சிவன். மற்ற தெய்வங்களுக்கு சொல்லப்படாத சிறப்பு இதுவே. சிவபெருமானுக்கு அவர் தம் அடியார்களுக்கும் மிகச் சிறந்த உறவு உண்டு. ஒருத்தரை ஒருத்தர் மதிக்கும் பண்பு வந்துவிட்டால் ஏது இங்கே பிரச்சனை? வம்சத்தின்படி இலங்கையின் வரலாறு விஜயன் வருகையோடு தான் ஆரம்பிக்கிறது. இருப்பினும் அதற்கு முதலில் இயக்கர் நாகர் என்ற ஆதிக்குடிகள் இலங்கையில் வாழ்ந்ததாக மகாவம்சத்தில் கூறப்படுது. இவ்வாறு இலங்கையோட ஆதிக்குடிகளாக கருதப்படும் இயக்கர் நாகர் பற்றியும் இவர்களோடு ராவணனுக்கு உள்ள தொடர்புகள் பற்றியும் பல ஐதீகங்கள் பல இருக்கு. இதுக்கும் மேலா இலங்கை முதலில் இந்திய துணை கண்டத்தோட முதலில் இணைஞ்சே இருந்தது. பின்னர் ஏற்பட்ட ஒரு கடற்கோள் அழிவின் போது நிலத்தின் பல பகுதிகள் நீரில் தாழ்ந்து போக இந்திய துணை கண்டத்திலிருந்து இலங்கையானது தனிமையாக்கப்பட்டிருக்கு. இலங்கையின் ஆட்சி உரிமையை பெறுவதற்கு ராவணன் தனது தமையனாகிய குபேரனுடன் யுத்தம் செய்தான். குபேரன் என்பவன் ராவணனின் தந்தையாகிய வச்சிரவாகுவின் இயக்க சக்தியை சேர்ந்த இன்னொரு மனைவியின் மகன். தம்பியுடன் யுத்தம் செய்வது முறையன்று என குபேரன் எண்ணியதால் ஆட்சி பொறுப்பை ராவணனிடமே ஒப்படைத்து விட்டான். அழகாபுரியை ஆட்சி செய்தான். அக்காலத்தில் குபேரனின் ஆட்சியில் இயக்கர்கள் அதிகமாக வாழ்ந்தார்கள். குபேரனுக்கு பின் ராவணன் இலங்கை முழுவதற்கும் அரசனாகி இலங்காபுரத்தை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தான். ராவணன் mandothari யை திருமணம் செய்தான். mandothari யும் கற்பிற் சிறந்தவளாக விளங்கினாள். இவள் ராவணன் பாதி பிராமண குலத்தையும் பாதி அசுர குலத்தையும் சேர்ந்தவன். இவர் தந்தையின் பெயர் ரிஷி முனிவர். இவரின் கைகாசி அசுர குலத்தைச் சேர்ந்தவர். ராவணனின் தந்தைக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவியின் பெயர் வர்ணினி. இவர்களின் ஒரே மகன்தான் செல்வத்துக்கு கடவுளான குபேரன். இரண்டாவது மனைவியான கைகாசிக்கு ராவணன், கும்பகர்ணன், விபீஷணனான சூர்பனகை அப்படின்னு 4 பிள்ளைகள் இருந்தாங்க. ராவணன் மிகப்பெரிய சிவபக்தனாவான். அவரோட நெற்றியில திருநீர் எப்போதுமே இருந்துட்டு தான் இருக்கும். இலங்கை என்றும் அழியாமல் இருக்க சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தான்.
ராவணனின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் ஆத்மலிங்கத்தை தந்தாரு. அதை இலங்கை செல்லும் வரை கீழே வைக்க கூடாது அப்படின்னு சொன்னாரு. ஆனா தேவர்களோட சூழ்ச்சியால ராவணனால் அதை இலங்கைக்கு கொண்டு செல்ல முடியல. போர்க்குணம் கொண்ட ராவணனுக்கு ஜோதிடம் பார்க்கிற அபார திறமையும் வேத மந்திரங்களை கற்று தேறிய ஆற்றலும் இருந்தது. ஆட்சி கலையில் சிறந்து விளங்கியவர் ராவணன். ராமன் அவரை வதம் செய்த போது ராவணன் இறக்கும் தருவாயில் இருந்தான். அப்போது தன் தம்பி லக்ஷ்மணனை ராவணிடம் அனுப்பிய ராமன் அவனிடம் ஆட்சிக்கலையை கற்றுக்கொள்ளும்படி சொன்னாரு. ராவணனின் தம்பி விபீஷ்ணா ராமனின் பக்தரானவர்.
தீ.
அண்ணனின் வயிற்று பகுதியில் அம்பை விட சொன்னது இந்த விபீஷ்ணன் தான். ராவணன் கடும் தவம் செய்து பிரம்மனிடம் தன் உயிருக்கு எந்த கடவுளாலும் முனிவராலும் அசுரர்களாலும் ஆபத்து வரக்கூடாது அப்படின்னு வரப்பெற்றிருந்தாரு. அதுவும் கிடைக்க செய்தது. ஆனா மனித உருவெடுத்த ராமன் பின்னாளில் ராவணனை வதம் செய்தாரு. ராவணன் மாற்றான் மனைவியை திருடிய திருடனாகவே உருவகப்படுத்தப்பட்டிருந்தானே தவிர ராவணனின் வீரதீர செயல்கள் பற்றியோ, ராவணனின் ராஜ்யம் பற்றியோ, ராவணனின் போர் முறைகள் பற்றியோ, ராவணனின் பறக்கும் வானூர்தி பற்றியோ கதைகளில் கூட காண கிடைக்கவில்லை. வீரம் செறித்தவர்களாக ராமனும் ஹனுமானும் முக்கியப்படுத்தப்பட்டிருந்தாங்க. தொலைக்காட்சியில கூட பார்க்க முடியாத ஒரு காலத்துல ராவணனின் பறக்கும் வானூர்தி பற்றிய உருவகம் நிச்சயமாக பலரை கவர்ந்திருக்கும். அப்படியான உருவகங்கள் வழியாகத்தான் முற்று முழுதாக நீங்காமல் பலரது நினைவில் இருந்தான் என்று எண்ண தோன்றுகிறது. சிங்கள இனத்தின் மாவீரனாக ராவணன் உணரப்பட்டதில்லை. ராவணன் பற்றிய கதைகளும் அல்லது ராவண புனைவுகளும் ராமாயண காவியம் உருவாக்கப்பட்ட இந்தியாவில் இலங்கை வாழ் சிங்கள தமிழ் மக்கள் மத்தியில மட்டும் இல்லாம இந்திய உபகண்ட நாடுகள்லையும் தாய்லாந்து, மியான்மர், மாலைத்தீவு போன்ற தென்கிழக்காசிய நாடுகள்லையும் பாரம்பரிய நாட்டார் கதைகள் மூலமா தெரிய வந்துட்டு தான் இருக்கு. இலக்கியங்கள் மூலமும் நம்பிக்கைகளின் மூலமும் செல்வாக்கு செலுத்தி வருது ராவணனோட ஆட்சி காலம். ராமாயணத்தையும் ராவணனையும் வரலாற்று தொல்லியல் வழி மூலம் எவருமே நிறுவியது கிடையாது. ஆனா இன்று வர இந்தியாவில் இந்துத்துவ பாசிச சக்திகளால் புனிதப்படுத்தப்பட்டு ராமனை தெய்வமாக கோவில் கட்டி வழிபடுவதோடு நிற்காமல் ராமனை இன்றைய இந்துத்துவ போரின் தலைமை வடிவமாகவும் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றனர். அதே இந்தியாவில் ராவணனின் உருவ பொம்மையை தீயிட்டு கொளுத்தி ராவணனை கொன்ற நாளாக கொண்டாடப்படுவதை இந்திய வட மாநிலங்களில் ராமலீலா என்ற பேரில் பண்டிகையாக நெடுங்காலமாக கொண்டாடப்படுது. ராமாயணமும் ராமனும் எப்படி வட இந்தியாவில் நம்பகமான கதையா நிறுவப்பட்டு இருக்கோ அதே மாதிரி இலங்கையில ராவணன் சிங்களவர்கள் மத்தியில சமீப காலமா நம்பகமானதாக நிறுவப்பட்டு வருது. ஆனா இலங்கையில சிங்களவர்கள் ராவணனை கொண்டாடிய அளவுக்கு ராமாயணத்தை கொண்டாட முற்படவில்லை. ஏன்னா ராமாயணத்துல வில்லன் சிங்கள தலைவன் ராவணன். ஆனாலும் ராமாயணத்தை தவிர்த்து ராவணனை கதைகளை நிறுவ முடியாததால ராமாயணத்தை சில சிங்கள தொலைக்காட்சி சேனல்கள் வெளியிட்டிருக்கு. ராவணனின் உடல் இன்னும் பக்குவமா இருக்கு அப்படின்னு சிங்கள தவர்கள் நம்ப செய்யறாங்க. ராவணன் மீண்டும் எழுவார் என்றும் இன்னும் சிலர் ராவணன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் என்றும் நம்மை சுற்றி இருக்கிறார் என்று ஐதீகங்களா சொல்லப்படுது. இலங்கையின் அதிசயங்கள்ல ஒன்றா பார்க்கப்படுற சீகிரிய மலை கோட்டையை செய்தது ராவணன் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. அந்த மலையின் மேல ராவணனின் விமானம் இறங்கும் இறங்குதளத்தின் தடங்கள் இருப்பதா நம்பப்படுது. ராமனையும் ராமாயணத்தையும் அதன் வழியா வைணவத்தையும் கொண்டாடுவதும் வழிபடுவதும் நீச்சியா ராவணனை கொண்டாடும் வெகு சிலராக தமிழர்கள் குறுகிவிட்ட நிலையில ராவணன் தமது தலைவனே அப்படின்னு சிங்களவர்கள் கொண்டாட தொடங்கி இருக்காங்க. ராவணன் அரக்க குணத்தில் இருந்தாலும் ஒருபோதும் தன் பிராமண கடமையை விட்டு கொடுத்ததில்லை. ramar போரில் வெற்றி பெற யாகம் செய்து கொடுத்தவன் ராவணன். போரில் ராவணன் இறக்கும் தருவாயில் ராமன் லக்ஷ்மணை அழைத்து ராவணனிடம் அரிய நிறைய விஷயங்கள் உள்ளது, நீ போய் அவரை வணங்கி வா, உபதேசம் கேட்டு வா என்று அனுப்பியிருக்கிறார். ராவணனுடைய மூன்று உபதேசங்கள். முதலாவது உபதேசம், வாழ்வில் எந்த ஒரு சுப காரியத்தையும் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக செய்து முடிக்க வேண்டும். அதேபோல் கெட்ட காரியத்தை எந்த அளவிற்கு தாமதப்படுத்த வேண்டுமோ அந்த அளவிற்கு தாமதப்படுத்த வேண்டும். ராமனை பற்றி தெரியாமல் தங்கும் இடத்திற்கு தாமதமாக வந்ததால் தனக்கு இந்த நிலை நேர்ந்து விட்டது என்று ராவணன் கூறியுள்ளார். இரண்டாவது உபதேசம், எப்போது நமது எதிரியை குறைவாக எண்ணக்கூடாது. குரங்கையும் கரடியையும் குறைவாக மதிப்பிட்டதால் அவர்களுடனான போரில் தோற்றேன். பிரம்மனிடம் சாகா வரம் கேட்டபோது குரங்கு மற்றும் மனிதனை தவிர வேறொருவரால் உன்னை கொல்ல முடியாது என்று பிரம்மா கூறினார்.
அப்போது இந்த இரண்டு உயிரினங்களுக்கு தன்னை கொல்ல தகுதி இல்லை என குறைத்து மதிப்பிட்டதால் தான் வாழ்க்கையை இழந்ததாக ராவணர் கூறியுள்ளார். மூன்றாவது உபதேசம், வாழ்க்கையில் ஒருவரது ரகசியத்தை எந்த காரணம் கொண்டும் உலகத்தில் யாரிடமும் கூறக்கூடாது. நான் அப்படி விபீஷ்ணனிடம் தனது மரணம் ரகசியத்தை பகிர்ந்ததுதான் என் வாழ்வில் செய்த மிகப்பெரிய தவறு என்று கூறியுள்ளார். நான் சொன்ன கருத்துக்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. ராவணனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.